அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி இருபத்தொம்போதை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தாறு நானூற்றி பதிமூணு. இதில் முதல்ல இருக்கிற முன் நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி இருபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. நாலு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ பதினாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ பதினாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபது ஆறு. இதில் முதலுக்கிற முன் நம்பர் நானூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி முப்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பது. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொன்று எட்நூற்றி பாஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி மூணு முந்நூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி மூணு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி மூணு. அடுத்தது இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு இருபத்தாறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தேழு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தஞ்சு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தேழு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபது எழுநூற்றி நாற்பத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு நூறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஜீரோ ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தெட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி நாற்பத்தி மூணு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் இரநூ முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினொன்று ஐநூற்றி நாற்பத்தேழு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினொன்று. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பாஞ்சு எட்நூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போலி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எழுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பென் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். பத்தொன்பதாம் தேதி ஸ்ரீசக்தி நானூற்றி எண்பத்தொன்னாவது ட்ரா இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா அதாவது ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு அஞ்சு ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு பத்து நாள் ஆச்சு. அஞ்சு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு ஒன்பது நாள் ஆச்சு. ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு எட்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு பதினாலு நாள் ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் சி வந்து ஏழு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு தனிப்பட்டுக்குது. ஏழாம் நம்பர் ஏ வந்து பதினாலு ஆச்சு. மாதம் பதினாலு தனிப்படுது. ஏழாம் நம்பர் பி வந்து பதிமூணு ஆச்சு. ரெண்டு ஆச்சு மாதம் பதினாலு. ஏழாம் நம்பர் சி வந்து அஞ்சு ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க. எட்டாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு.
ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு ஏழு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பத்தொன்னா ஏ போர்டு மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தொன்னா பி போர்டு மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தொன்னா சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டு எட்டாம் நம்பர், பி போர்டு அஞ்சாம் நம்பர், சி போர்டில் ஒன்றாம் நம்பர், எட்டு அஞ்சு ஒன்று இன்றைக்கான ரிசல்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஏற்கனவே வந்திருக்கு. இது எப்படின்னா இங்கே பாருங்கள், ஐநூற்றி எண்பத்தி நாலு எட்டு அஞ்சு ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த நம்பரை தான் திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது, பெண்டிங் சார்ட் படி மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த ரெண்டு மூணு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி மூணு நம்பருமே வின்னிங் ஆகிருக்கு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. இருபத்தஞ்சு நாள் கழித்து வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மெத்தட் பிரிக்க சொல்லியிருந்தோம். பத்து டு இருபது, இருபது டு முப்பது நாற்பதில் பிரிக்க சொல்லியிருந்தோம். இருபது டு முப்பது நாற்பதில் இந்த மூணுலேயுமே மூணு நம்பர் இதுலேயே வந்திருக்குது பார்த்தீங்களா? அதாவது இருபத்தஞ்சு நாள் கழிச்சு கொடுத்துக்கிறாங்க, இருபத்தி மூணு நாள் கழிச்சு கொடுத்துக்கிறாங்க, முப்பத்தாறு நாள் கழிச்சு. இந்த மூணுமே பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி இன்றைக்கி சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம், பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இன்றைக்கி பெண்டிங் சார்ட்டில் த்ரீ டிஜிட் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் மேக்ஸிமம் வராமல் இருக்குன்னா ஏழாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். சி போர்டில் என்ன நம்பர் வராமல் இருக்குன்னா அதாவது ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நண்பா நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம், பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. பெண்டிங் இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா ரெண்டுலேயுமே சேர்த்து வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இதில் ஒரு அருமையான த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு நண்பா. அதாவது எட்டு அஞ்சு ஒன்று இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.